கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு உங்களுடைய சிறையிருப்பை மாற்றும் கர்த்தர். ரொம்ப அற்புதமான ஒரு பகுதி. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஒன்னு ரெண்டு பாருங்க. சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர் போல இருப்போம். அதுக்கு அடுத்தால சொல்றார், உங்க வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த களிப்பினாலும் நிறைந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புற ஜாதியார் அறிந்து கொள்வார்கள். அதாவது உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு செய்யும் மகா பெரிய ரட்சிப்பை பார்த்து இவர்கள் பெரிய காரியங்களை செய்தார் சொல்ல போறாங்க. அப்படி ஒரு காரியம் நடக்கும். சில சமயங்களை பார்த்தா சொப்பனம் கண்டது போல இருக்கும். உங்க சிறையிருப்பு திருப்பப்படும், உங்களுடைய கட்டுகள் கலற்றப்படும், உங்களுடைய போராட்டங்கள் முடிக்கப்படும். கடன் கடன் கட்டாயம் அப்படியே கடனின்றி வாழ கர்த்தர் கிருபை கொடுப்பார். வியாதியிலிருந்து விடுதலை கொடுப்பார். உங்க சிறையிருப்பை மாற்றுகிற கர்த்தர். அது சில சமயங்களை பார்த்தா இது எப்படி முடிஞ்சு? அப்போஸ்தலனாகிய பேதுரு சிறைச்சாலையில் இருந்தார். நாலு பேர் வச்சு பதினாறு பேர் காத்துட்டு இருக்கான். ரெண்டு பேர் அவர் தூங்குறத பார்த்துக்கிட்டு இருக்கான். நான் சொல்லுவேன், சொப்ப அந்த பா அழகா தூங்கிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கான், அழகா பார்த்துட்டு இருக்கான். நான் இல்லை, அவர் தூங்கல, அவர் தூக்கம் வராம கர்த்தரோடு பேசிட்டு இருக்கிறார். தூதன் வந்தார், வெளிச்சம் பிரகாசித்தது. அவங்க பார்த்தாங்க, அவங்களுக்கு வெளிச்சம் இல்லை, ஆனா பேதுருக்கு வெளிச்சமா இருந்து. நான் சொல்றேன், அதே போல உங்க குடும்பத்துல வெளிச்சம் தங்க போகிறது. முதலாம் காவலை கடந்து இரண்டாவது காவலை கடந்து மூணாவதுக்கு நாலாவது காவல்ல வரும்போது கதவு தானாய் திறந்தது. முதல் காவல் ஏற்கனவே திறந்துதான் ரெண்டு பேர் காத்துக்கிட்டு இருக்கான். ரெண்டாவது காவல் தா அவர் கூட்டிட்டு தாண்டி விட்டார். மூணாவது காவலை தாண்டி விட்டார். நாலாவது தானாய் திறந்தது. வெளியே வந்தவனுக்கு ஒரு தரிசனம் கண்டதா நினைச்சிருக்கான். அதான் சொல்றேன்ல, பல அற்புதங்கள், பல அடையாளங்கள், பல அதிசயங்கள் உங்களுக்காக கர்த்தர் பெரிய வாசலே உடைப்பார். சில சமயங்களை பார்த்தீங்கன்னா கை கெட்டினது வாய் கெட்டாம இருந்திருக்கும். நான் சொல்றேன், இன்னைக்கு வாய் கெட்டாததெல்லாம் உங்க கைக்கே எட்டும், வாய்க்கே எட்டும். உங்களுக்காக கர்த்தர் அந்த வாசல்ல அப்படி வந்து பார்த்தா இது எப்படி, இது எப்படி எப்பா நடந்து சொப்பனம் கண்டது போல இருக்கும். Problem solve. என் நல்ல தகப்பனே, எங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணி எங்க சிறையிருப்பை மாற்றும் போது நாங்க சொப்பனம் கண்டது போல தான் இருக்கும். கர்த்தர் அப்படி எல்லா நன்மைகளையும் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.